ஓகே, ஏழாவதாக ஏழாவதாக புது பாடல்களை பாடி கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு விதம். You have sing alone. அதாவது பாட்டு பாடி, பாடல்களை பாடி, பாடல்கள் மூலமாக தேவனை ஆராதிக்கிற ஒரு விதத்தை இது குறிக்கிறது. அதாவது பாடல் குழுவினரோடு சேர்ந்து, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டோடு சேர்ந்து மாத்திரம் கிடையாது, பாடல் குழுவினரோடு, கொயர்னு சொல்றோம் இல்லையா? பாடுறதுக்கு கொயர் வந்திருக்கிறாங்க. கொயர்னா ஒருத்தர் இல்ல, நாலஞ்சு பேரு, பத்து பதினஞ்சு பேரு, இருநூறு பேரு, முந்நூறு பேரு, இப்படி கொயர் வர்றாங்க இல்லையா? இப்படி இந்த பாடல் குழுவினரை ஏற்படுத்தி அவர்களோடு சேர்ந்து பாடுகிற ஒரு விதம், பாடி துதிக்கிற ஒரு விதம்தான் இந்த ஏழாவது விதம். நாம தனியா ஆராதிக்கிறோம் கர்த்தரை, அப்படித்தானே? வீட்டுல தனியா கர்த்தரை ஆராதிக்கிறோம், குடும்பமா சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். அப்ப சபைக்கு வரும் பொழுது பாடல் குழுவினரோடு சேர்ந்து, சபையாரோடு சேர்ந்து, சபை பிள்ளைகளோடு சேர்ந்து என்ன செய்யறோம்? கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம், நாம் கர்த்தரை துதிக்கிறோம். இது ஒரு விதம். இதுதான் ஏழாவது விதம். வாசிப்போம் சங்கீதம் தொண்ணூத்தி எட்டு ஒன்று.
கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள்.
கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார்.
அவர் அதிசய கர்த்தருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த
கர்த்தருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது.
இரட்சிப்பை உண்டாக்கினது.
கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள். எப்படிப்பட்ட பாட்டை பாடுங்க? புது பாட்டை. பதினஞ்சு வருஷமா பாடின பாட்டவே பாடிக்கிட்டு இருக்க கூடாது. சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம். எத்தனை வருஷமா? பதினஞ்சு வருஷமா அதே பாட்டா பாடிக்கிட்டு இருக்கிறது. இன்னும் வேற வேற பாட்டை பாட வேணாம். வல்லமை உண்டு உண்டு அப்படின்னு பாடும்போது வல்லமை இருக்குதா இல்லையான்னு சந்தேகமே வந்துடும். இருக்கிறீங்களா? வயசான தாத்தாலாம் ஆராதனைக்கு சீக்கிரம் வந்துருவாங்க. இந்த யங்கர்ஸ் எல்லாம் அப்படி ஸ்டைல் அப்படி பைய அப்படி தூக்கிட்டு வர்றது, ஸ்டைல பேக்கை தூக்கிட்டு அந்த பைபிளை தூக்கிட்டு லேட்டா வர்ற குரூப் யாருன்னா ஒன்னும் தெரியாத மாதிரி இருக்கீங்க. இந்த வயசான குரூப்லாம் முதல்ல வந்து என்ன செஞ்சிடுறது? உக்காந்துடுறது. ஆராதனை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல எல்லாம் உக்காந்துடுறது.
சந்தோஷம். அந்த காலத்துல எல்லாம் இப்படி வருவாங்க, ஜிப்பா சட்டை போட்டுட்டு, ஜிப்பா அந்த பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு, சிலர் வெள்ளை வேஷ்டி, ஒரு சோல்னா பை, அதுல ஒரு பைபிள், ஒரு பாட்டு புக்கு. வரும்போதே ஒரு பெரிய ரவுண்ட ட்ரம்மு, அதையும் தூக்கிட்டு என்ன செய்வாங்க, சர்ச்சுக்கு வருவாங்க. இருக்கும் பாருங்க, அந்த அடிக்கிற டும் டும்முன்னு, அதுல பாடி ஆராதிச்சாலும் ஆடுற ஆராதிச்ச மாதிரி இருக்குது அவங்களுக்கு, பாடுன மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. தோத்திரம். அதுக்கு பிறகு நிறைய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சபையிலையும் இப்படி ஒரு மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் வச்சு பாட ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த வயசான தாத்தாலாம் வந்து யார் வராதுக்கு அப்ப முன்னாலேயே வந்து உட்காந்து இப்படி பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க. டும் டும்னு தட்டி, வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமைன்னு பாடிக்கிட்டு இருப்பாங்க. வல்லமை உண்டா இல்லையா நமக்கே சந்தேகம் வந்துடும். எல்லாம் இருக்கிறீங்களா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு புதுப்பாட்டை என்ன செய்யுங்கள், பாடுங்கள். எல்லாம் கரங்க வச்சு சொல்லுவோம், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். பழைய பாட்டையும் பாடணும், புது பாட்டையும் என்ன செய்யணும், பாடணும். பழைய பாட்டையும் விட்டுறக்கூடாது. புது பாட்டை ஏற்றி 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 இன்னும் வேற வேற ராகம், இன்னும் வேற வேற மியூசிக் பாருங்க, இசையெல்லாம் போட்டு இன்னும் வேற வேற தாளங்கள்ல வேற வேற ராகங்கள்ல நல்லா பாடி என்ன செய்யணும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். வாசிப்போம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒன்று. அல்லேலூயா, கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக.
கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய விளங்குவதாக.
அல்லேலூயா. எதுக்கு அல்லேலூயா? இல்ல சும்மா சொன்னேங்க, எதுக்கும் தெரியாம அல்லேலூயா சொல்றது சில ஆட்கள். எதுக்கு அல்லேலூயா? கர்த்தர் புது பாட்டை தந்திருக்கிறார், அதுக்கு அல்லேலூயா, அதுக்கு அல்லேலூயா. கர்த்தர் என்னை சுகமாக்கி இருக்கிறார், அதுக்கு அல்லேலூயா. கர்த்தர் என்னை பாதுகாத்திருக்கிறார், அதற்கு அல்லேலூயா. கர்த்தர் என் தேவைகளை சந்தித்திருக்கிறார், அதற்கு அல்லேலூயா. எல்லாம் இருக்கிறீங்களா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது அல்லேலூயா, கர்த்தருக்கு புது பாட்டை என்ன செய்யுங்கள், பாடுங்கள். அப்ப புது புது பாடல்களை இயற்றி என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை துதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எல்லாம் கவனிங்க, வார்த்தைகள் நிறைந்த பாடல்களை பாடி கர்த்தரை என்ன செய்ய வேண்டும்? ஆராதிக்க வேண்டும். எது நிறைந்த வார்த்தைகள்? வார்த்தைகள் நிறைந்த பாடல்கள். எது நிறைந்த பாடல்கள்? வார்த்தைகள் நிறைந்த பாடல்களை என்ன செய்ய வேண்டும்? நாம் பாட வேண்டும். சில பாடல்கள் ராகம் நல்லா இருக்கும், சில பாடல்கள் இசை நல்லா இருக்கும், ஆனா அந்த பாட்டுல வரக்கூடிய வார்த்தைகள் என்ன செய்யாது, நல்லாவே இருக்காது, சம்பந்தமே இருக்காது. ஆகவே கூடுமான வரைக்கும் நல்ல வார்த்தைகளை அந்த இடத்துல போட்டு என்ன செய்யணும்? பாடணும், பாட கற்றுக்கொள்ளணும். இல்லைன்னா அந்த பாடலவே பாடாம விட்டுறது நல்லது.
ஏன்னா தப்பு தப்பா பாடி, அவிசுவாசமா பாடி எல்லாம் இருக்கிறீங்களா? நல்ல வார்த்தைகள் அதுல போட்டு பாட கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இவ்விதமாய் புது பாடல்களை கொண்டு, அதாவது குழுவினரோடு சேர்ந்து, அந்த கொயரோடு சேர்ந்து கர்த்தரை பா கர்த்தரை பாடி துதிப்பதற்கு தெகலால் என்கிற ஒரு எபிரேய பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. T E H I L L A H, தெஹலால் என்கிற ஒரு எபிரேய பதம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தெஹலால் என்றால் என்ன அர்த்தம்? புது பாடல்களை பாடி கர்த்தரை ஆராதிப்பதாகும். பாடல் குழுவினரோடு சேர்ந்து, பாடல் பாடக்கூடிய அந்த கூட்டத்தாரோடு இசைந்து நாம் கர்த்தரை பாடி துதிக்கிறதுக்காகத்தான் இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். வாசிப்போம் சங்கீதம் முப்பத்தி நான்கு மூன்று.
என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள்.
என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக.
நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக.
எல்லாரும் இந்த வசனத்தை ஆழமாய் கவனிக்க போகிறோம். எல்லாம் கவனியுங்கள். என்னோட கூட கர்த்தரை என்ன செய்யுங்கள்? மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை என்ன செய்வோமாக? உயர்த்துவோமாக. இங்கே சங்கீதக்காரன் என்ன செய்கிறான் என்றால், சங்கீதக்காரன் இங்கே ஜனங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்ன செய்கிறான்? ஜனங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறான். எதற்கு அழைப்பை கொடுக்கிறான்? கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு, கர்த்தரை ஆராதிப்பதற்கு, கர்த்தரை துதிப்பதற்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறான். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு அவன் அழைப்பை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நான் ஒருவனாய் மாத்திரமல்ல, நான் ஒருவனாய் மாத்திரம் கர்த்தரை துதிப்பதினாலே அது நல்லா இருக்காது. அது நல்லா தான் இருக்கும், ஆனா அந்த விதத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு பெருசா இருக்காது. அதனால நாம் எல்லாரும் ஒருமித்து, நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, நாம் எல்லாரும் கூட்டமாய் சேர்ந்து கர்த்தரை என்ன செய்வோம்? மகிமைப்படுத்துவோம். அப்படி மகிமைப்படுத்துவது நல்லது. ஆகையா என் கூட வந்து எல்லாரும் சேர்ந்துக்குங்க அப்படின்னு அழைப்பு கொடுக்கிறார் சங்கீதக்காரன். என் கூட வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வோம்? கர்த்தரை ஒருமித்து என்ன செய்வோம்? மகிமைப்படுத்துவோம், ஆராதிப்போம் என்று அழைப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் எல்லாரும் ஒருமித்து, நாம் எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து, நாம் எல்லாரும் குழுவாய் சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம் என்று இங்கே சங்கீதக்காரன் அழைப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே சில வேளைகளிலே நாம் தனியாக கர்த்தரை ஆராதிக்கிறோம். தனியாக சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்பது அது நல்லது. அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் சில வேளைகளிலே நாம் சபையாரோடு சேர்ந்து, சபை மக்களோடு சேர்ந்து ஒருமித்து கர்த்தரை ஆராதிக்க பழக வேண்டும். இந்த இடத்துலதான் அநேக கிறிஸ்தவ விசுவாசிகள் தவறி விடுகிறார்கள். அவங்க சபையில வந்து சபை மக்களோடு சேர்ந்து ஆராதிக்கிற பழக்கம் அவங்களுக்கு கிடையவே அநேகருக்கு கிடையாது. நேரா நாங்க எங்க வந்துருவோம்? மெசேஜுக்கு வந்துருவோம். எதுக்கு வந்துருவோம்? அவங்களுக்கு எதுதான் முக்கியம்? மெசேஜ் தான் முக்கியம், பிரசங்கம் தான் முக்கியம். அவங்களுக்கு வந்து ஆராதிக்கிறதா முக்கியம் கிடையவே. அதனாலதான் கர்த்தர் அவங்க வாழ்க்கையில சில காரியங்களை செய்ய முடியல. கர்த்தர்ட்ட இருந்து ஏதோ வாங்குறதுக்கு தான் அவங்க வர்றாங்களே தவிர கர்த்தருக்கு ஏதோ ஒன்றை கொடுக்கிறதுக்கு அவங்க வர்றதே. கர்த்தருக்கு ஒரு துதியை கொடுக்கிறது, ஒரு ஆராதனை கொடுக்கிறது, ஒரு மகிமையை கொடுக்கிறது, ஒரு பாராட்டை கொடுக்கிறது, அதுக்கெல்லாம் அவங்க வர்றது கிடையவே. நான் பாஸ்டர் கரெக்டா நீங்க பிரசங்கம் ஆரம்பிக்கும் போது ஒன் டைம் பாஸ்டர் நீங்க நீ பார்க்கல, பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தோம், நீங்க மெசேஜ் வந்ததை பார்த்தோம், அதையும் அரை குறையா கவனிச்சதையும் நாங்க என்ன செஞ்சோம் பார்த்தோம், முடியிருக்கு முன்னாலேயே வெளியே ஓடி போனதையும் என்ன செஞ்சாங்க பார்த்தோம். ஒரு முன்னேற்றம் இல்லை. சபை மக்களோடு சேர்ந்து சபையாரோடு சேர்ந்து ஆராதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், பழக வேண்டும். அங்கே கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்கிறார். சபைப்பிள்ளைகள் எல்லாரும் பலவிதமான இடங்களிலிருந்து நம்ம வருகிறோம். வந்து பாருங்க, கர்த்தரை ஆராதிக்க வருகிறோம். நாம் ஒருமித்து ஆராதிக்கிறோம், நாம் ஒருமித்து துதிக்கிறோம், நாம் ஒருமித்து ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படி துதிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை செய்கிறார். இதை குறித்தெல்லாம் அடுத்த வாரத்தில் நாம் பார்க்க போகிறோம். நாம் ஒருமித்து ஆராதிக்கும் பொழுது, ஒருமித்து துதிக்கும் பொழுது, ஒருமித்து ஸ்தோத்தரிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை குறித்தெல்லாம் அடுத்த வாரத்திலே நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகவே சபையாரோடு சேர்ந்து ஒருமித்து கர்த்தரை ஆராதிக்க பழக வேண்டும். ஆமென். எத்தனை விதமாய் சில நினைக்கிறீங்க? அதனால ஆராதனை டைம் ஒன்பது மணினா எட்டு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் என்ன செய்யணும், உள்ள இருக்கணும். முதல் ஆராதனை ஆறரை மணிக்குனா ஆறு இருபத்தஞ்சுக்கெல்லாம் உள்ள என்ன செய்யணும், இருக்கணும். இருந்து ஆராதனை பாடல் ஆராதனை ஆரம்பிக்கும் பொழுதே சேர்ந்து என்ன செய்யணும், ஆராதிக்க பழக வேண்டும். பிரசங்கத்துக்கு மாத்திரம் வர்றது, பிரசங்கம் முடியறதுக்குள்ளேயும் வெளியே ஓடுறது, கர்த்தரால சில காரியங்கள் என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்கள வந்து அவங்க வந்து கர்த்தரை பாராட்டுறதே கிடையாது, கர்த்தரை ஆராதிக்கிறதே கிடையாது, கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு தேவை ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தையை வாங்கணும். அந்த வார்த்தையை தூக்கிட்டு போய் என்ன செய்யணும்? அதனால தான் யாக்கோபு சொல்லுகிறார், நீங்கள் உங்களுடைய சுய விருப்பத்துக்காக உங்களுடைய இச்சைக்காக நீங்கள் விண்ணப்ப விண்ணப்பம் பண்ணுகிறபடினாலே உங்களுக்கு காரியங்கள் சித்திக்கிறதில்லை என்று அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அநேக கிறிஸ்தவ விசுவாசிகள் எந்த இடத்துல இருக்கிறாங்க? அவங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் பூர்த்தி ஆகணும், அவங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்கணும், அவங்களுக்கு ஏதோ ஒரு அற்புதம் நடக்கணும், ஏதோ ஒரு சுகம் கிடைக்கணும், ஏதோ ஒரு பணம் கிடைக்கணும், ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்கணும். அதுக்கு நேர மெசேஜுக்கு வந்து ஆண்டவர் ஒரு நல்ல வார்த்தை தந்துட மாட்டாரா? அந்த வார்த்தையை தூக்கிட்டு ஓடிடுறது. கர்த்தருக்கு பாராட்ட கொடுக்கிறது, துதியை கொடுக்கிறது, மகிமை கொடுக்கிறது, ஸ்தோத்திரத்தை கொடுக்கிறது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவங்க ஜெபம் பண்ண உடனே எல்லாம் நடந்துடணும், எல்லாம் என்ன செஞ்சிடணும்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் அப்படிப்பட்டவர்களா இருக்கக்கூடாது. ஒவ்வொரு முறையும் திருச்சபை கூடுகிற வேளையிலே, ஆராதனைக்கு ஜனங்கள் வருகிற வேளையிலே, நாமும் எவ்வளவு சீக்கிரமாய் வந்து சேர்ந்து கொண்டு கர்த்தரை ஆராதிக்க வேண்டுமோ ஆராதிக்க வேண்டும். கர்த்தரை ஆராதிப்பது என்பது அவ்வளவு முக்கியம், இம்பார்ட்டன்ட் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சத்தியவேதத்திலே சாலமோனை குறித்து நாம் பார்க்கிறோம். வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
அவர்கள் ஒருமித்து பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள்.
அவர்கள் ஒருமித்து பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள்.
ஆசாரியர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் பா- பாடகர் பூரிகைகள், தாளங்கள், கீத வாக்கிய
ஆசாரியர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் பாடகர் பூரிகைகள், தாளங்கள், கீத வாக்கியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை ஸ்தோத்தரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிரப்பப்பட்டது.
சத்தத்தை தொனிக்க பண்ணி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை ஸ்தோத்தரிக்கையில் தேவன் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிரப்பப்பட்டது.
மேகத்தினாலே கர்த்தருடைய ஆலயம் என்ன செய்யப்பட்டது? நிரப்பப்பட்டது. இங்கே சாலமோன் நாட்களிலே முதல் முறையாக கர்த்தருடைய ஆலயத்தை கட்டி அங்கே பிரதிஷ்டை பண்ணுகிறார்கள். அவ்வாறு பிரதிஷ்டை பண்ணும் பொழுது சாலமோனும் சமஸ்த இஸ்ரவேலர்களும் ஆலயத்துக்கு வந்து எண்ணிக்கைக்கு அடங்காத ஆடு மாடுகளை பலியிடுகிறதை நாம் பார்க்கிறோம். பலியிட்டது மட்டுமல்ல, ஒருமிக்க பூரிகைகளை ஊதி, எக்காலங்களை ஊதி, ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து அவர்கள் ஸ்தோத்தரித்து பாடினார்கள் என்பதை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பாடல் குழுவினர்கள் அங்கே என்ன பண்ணுகிறார்கள்? பூரிகைகளையும் தாளங்களையும் தொனிக்க பண்ணினார்கள் என்பதை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு பாடலையும் இயற்றி இங்கே பாடினார்கள் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த பாடல் என்ன? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. நம்ம பாடுறோம் இல்லையா? கர்த்தர் நல்லவர் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த வசனத்தில் வந்து அந்த பாட்டெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏற்றி இருக்கிறாங்க. அதனாலதான் சும்மா என்னத்தையும் பாடிக்கிட்டு கிடக்க கூடாது. வார்த்தையில் நிறைந்த பாடல்கள், வார்த்தையில் நிறைந்த ராகம் நல்லா இருந்துச்சு, தாளம் நல்லா இருந்துச்சு, அதனால பாடிட்டேன். அதுல என்ன வார்த்தை இருக்குதுன்னு கவனிக்கணும். கர்த்தர் நல்லவர்னு சொல்லி அந்த பாடல்ல பாடுறோமா, இல்ல கர்த்தர் வியாதியை கொடுக்குறான்னு சொல்லி பாடுறோமா? கர்த்தர் நன்மை செய்கிறார் என்று பாடுகிறோமா, இல்ல கர்த்தர் தீமையும் செய்கிறார்னு சொல்லி பாடுறோமா? கர்த்தர் அடிக்கவும் செய்கிறார் நொறுக்கவும் செய்கிறார்னு பாடுறோமா, இல்ல கர்த்தர் கிருபை உள்ளவர் என்று பாடுகிறோமா? என்ன வார்த்தையை சொல்லி பாடுறோம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமென். ஆகவே கூடுமான வரைக்கும் தவறான வார்த்தையில எடுத்துட்டு நல்ல வார்த்தையில போட்டு பாட பழகணும். இல்லைன்னா அப்படிப்பட்ட பாடல் நிறுத்துறதே நல்லது. ஏன்னா பாடல் என்பது அது ஒரு விதத்தில் விசுவாச அறிக்கை. ஆமென். நம்ம என்ன சொல்கிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே இங்கே பாடுகிறார்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவர்கள் பாடினார்கள் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவே ஏழாவதாக இந்த திகழால், அதாவது புது பாடல்களை பாடி, அதாவது பாடல் குழுவினோடு சேர்ந்து இணைந்து அவ்விதமாய் பாடுகிற இந்த விதம்தான் ஏழாவது விதமாகும். அது மாத்திரமல்ல, இவ்வாறு ஒருமித்து பாடி துதித்து ஸ்தோத்திரிக்கும் பொழுது அங்கே என்ன நடந்தது என்றால், கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினாலே நிறைந்தது. கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம். அப்ப சர்ச் என்பது என்ன? அது தேவனுடைய வீடு. தேவனுடைய, இப்ப நீங்க எல்லாரும் எங்க வந்திருக்கிறீங்க? தேவனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. நம்ம அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. எல்லாம் இருக்கிறீங்களா? எங்க வந்திருக்கிறீங்க? நம்முடைய அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. எதுக்கு? கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு, அவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு. ஆமென். ஆகவே ஆராதனைக்கு ஓடி வரணும் வாஞ்சையா. ஓடி வந்து இங்க எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்கும் பொழுது நீங்களும் சேர்ந்து என்ன செய்யணும்? ஆராதிக்கணும். அப்படி ஆராதிக்கிற வேளையிலே நம்முடைய மாம்ச கண்களுக்கு தெரியாத விதத்திலே தேவனுடைய மகிமை இங்கே இறங்குகிறது. தேவனுடைய மகிமை இங்கே வெளிப்படுகிறது. அங்கே வெளிப்படும் பொழுது சரீரத்தில் உண்டாயிருக்கிற வியாதிகள் மறைகிறது, பலவீனங்கள் மறைகிறது, நோய்கள் மறைகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்கிறார், அவர் தலையிட்டு கிரியை செய்கிறார். இதை குறித்து நம்ம இன்னும் ஆழமாய் அடுத்த வாரத்தில் பார்க்க போகிறோம். நம்ம ஆராதிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? அவர் நாமம் யெகோவா சிம்ராத், அவரே நம்முடைய பாடலானவர், கீதமானவர். ஆமென். எனவே நாம் தனியாக ஆராதிப்பது அது ஒரு பகுதி, நாம் குழுவோடு இணைந்து ஆராதிப்பது என்பது அடுத்த பகுதி. ரெண்டு பகுதியுமே முக்கியம். தனிப்பட்ட விதத்திலையும் கர்த்தர் என்ன செய்யணும்? பாடல்கள் பாடி ஆராதிக்கணும். சபையாரோடு குழுவினரோடு சேர்ந்து சப மக்களோடு சேர்ந்து கர்த்தர் என்ன செய்யணும்? ஆராதிக்க பழக வேண்டும். சரி, நாம் ஒருமித்து கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது என்ன நடக்கும்? ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். வாசிப்போம். நாம் ஒருமித்து ஆராதித்தால் என்ன நடக்கும்? சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று முதல் மூன்றாம் வசனம் வரைக்கும். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடிகளிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் அபிஷேகத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்று என்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். அங்கே எங்கே ஒன்று வசனம் சொல்லுகிறது, எங்கே சகோதரர்கள் சகோதரிகள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறார்களோ, எங்கே சகோதரர்கள் சகோதரிகள் ஒன்று சேர்ந்து ஒருமித்து கர்த்தரை ஆராதிக்கிறார்களோ, கர்த்தரை துதிக்கிறார்களோ, கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்களோ, அங்கே அந்த இடத்திலே கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார், ஜீவனை கட்டளையிடுகிறார், சுகத்தை கட்டளையிடுகிறார். எல்லாம் இருக்கிறீங்களா? நன்மை என்ன செய்கிறார்? அங்கே கட்டளையிடுகிறார், உயர்வை கட்டளையிடுகிறார். அப்ப உயர்வு எப்படி வருது? சுகம் எப்படி வருது? ஆசீர்வாதம் எப்படி வருது? ஜீவன் எப்படி வருது? வெற்றி எப்படி வருது? இதெல்லாம் ஆழமாய் தேவனுடைய பிள்ளைகள் கவனிக்கணும். எல்லா சப மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி ஆராதித்து துதிக்கும் பொழுது நாமும் சேர்ந்து ஒருமித்து கர்த்தரை ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்தி ரெண்டு கரங்களை உயர்த்தி ஒரு கரங்களை உயர்த்தி முழங்கால் படியிட்டு கரங்களை அசைத்து நடனமாடி ஆடி பாடி சத்தத்தை உயர்த்தி பணிந்து குனிந்து எல்லாம் இருக்கிறீங்களா? கரங்களை தட்டி பாராட்டி அவரை இப்படி எல்லாம் ஆராதிக்கிற வேளையில கர்த்தர் என்ன பண்றாரு? ஆசீர்வாதத்தை ஊத்துறாரு, ஜீவனை ஊத்துறாரு. நம்ம ஆசீர்வாதம் எங்கேயோ இருக்குன்னு ஓடுறோம். சில கிறிஸ்துவ விசுவாசிங்க பாருங்க, ஆசீர்வாதம் எங்கேயோ இருக்குன்னு ஓடிடுறாங்க. அங்க போனா கிடைச்சிரு, இங்க போனா கிடைச்சிரு, இங்க வந்தா சபைக்கு வாங்குங்க. கடவுள் உங்களை எந்த சபைக்குள்ள வச்சிருக்கிறாரோ, எந்த சபையில கர்த்தர் உங்களை நாட்டி இருக்கிறாரோ, எந்த சபையில கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரோ அந்த சபைக்கு வாங்க. அங்க ஆராதனை கூடுகிற வேலையெல்லாம் வாங்க. அங்க வந்து ஒருமித்து இங்க இசை இசைத்து ஆராதிக்கிற வேளையிலே நாம் எல்லாரும் நம்மையே மறந்து நம்மையே மறந்து விடுதலையோடு கூட கர்த்தரை ஆராதிக்கிற வேளையிலே அங்க சரீரத்திலே சுகம் உண்டாகிறது, குடும்பத்திலே ஆசீர்வாதம் உண்டாகிறது, குடும்பத்திலே சமாதான நதியை போல புரண்டு ஓட ஆரம்பிக்கிறது.
இதைத்தான் தேவனுடைய பிள்ளைகள் ஆழமாய் கவனிக்க வேண்டும். அவர் நாமம் யெகோவா சிம்ராத். ஆமென். எல்லாரும் எழும்பி நிற்போம், ஜெபிப்போம். அடுத்த வாரத்திலே நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த வாரத்தில் முக்கியமான ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். நாம் துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது என்னெல்லாம் நடக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எல்லாரும் எல்லாரும் எழும்பி நிற்போம். ஹல்லேலூயா. ஆராதனை மிஸ் பண்ணாதீங்க. பாடல் பாடி ஆராதிக்கிறத மிஸ் பண்ணவே கூடாது, தவற விடவே கூடாது. நேர மெசேஜுக்கு தான் வருவேன் அப்படிலாம் இப்போ இருக்காதீங்க. ஆராதனை ஆரம்பிக்கிற அதுக்கு முந்தின டைமுக்கு வந்துடணும். வந்து இந்த பாடல் ஆராதனையில கலந்து கொள்ளணும். இசையை இசைத்து சபையாரோடு சேர்ந்து இசைக்கிற இசையில குழுவினோரோடு சேர்ந்து பாடுகிற அந்த பாடல் ஆராதனையில நாம் கலந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் அநேகருக்கு விளங்குறதே கிடையாது பாருங்க. சிலருக்கு புரியுறதே கிடையாது. அவங்களுக்கு என்னன்னா தலையில கையை வச்சு ஜெபம் பண்ண உடனே எல்லாம் நடந்துடணும். டக்குன்னு தலையில கையை வச்சு ஒரு ஆட்டம் ஆட்டணும், குடு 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 குடுன்னு ஊ அப்படின்னு ஒரு ஆட்டம் ஆட்டணும், எல்லாம் நடந்துடணும். அப்படிலாம் இல்லைங்க. நம்முடைய இருதயத்தை ப்ரிப்பேர் பண்ணணும், நம்முடைய மைண்டை ப்ரிப்பேர் பண்ணணும், நம்முடைய இருதயத்தை திருப்பணும், நம்முடைய எண்ணங்களை திருப்பணும். எதுக்கு? கர்த்தரை ஆராதிப்பதற்கு, கர்த்தரை துதிப்பதற்கு, கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு, அவரை பாராட்டுவதற்கு, அவரை அப்ரிஷியேட் பண்ணுவதற்கு ஆராதனைக்கு ஓடி வரணும். வந்து ஆராதிக்கிற வேளையிலே அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தை, ஜீவனை கட்டளையிடுகிறார். அங்கே சமாதானத்தை கட்டளையிடுகிறார். அங்கே பிரகாசம் உண்டாகிறது, அங்கே வெளிச்சம் உண்டாகிறது, அங்கே வெற்றி உண்டாகிறது, அங்கே உயர்வு உண்டாகிறது, சரீரத்தில் சுகம் உண்டாகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, இயேசுவ நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காக நன்றி. ஓ தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இப்படிப்பட்ட விதங்களிலே உம்மை ஆராதிக்க, துதிக்க, ஸ்தோத்தரிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே. ஒருமித்து துதிக்கிற வேளையிலே ஓ அங்கே மகிமை வெளிப்பட்டதே. ஓ ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மேகம் இறங்கினதே. ஓ ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் அந்த மேகத்துக்கு அடையாளமாய் இருக்கிறாரே. பரிசுத்த ஆவியானவர் அங்கே இறங்கி கிரியை செய்கிறாரே. ஓ தேவனே, நாங்கள் இந்த சபையிலே உம்மை ஆராதிக்கிற வேளையிலே, ஒருமித்து துதிக்கிற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியிலே அசைவாட வேண்டும்படியாய், கிரியை செய்ய வேண்டும்படியாய், மக்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் அடையாளங்களை செய்ய வேண்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும், அற்புதங்களை செய்யும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க தாவே. இந்த சத்தியங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு விளங்கட்டும், புரியட்டும். போக்குவரத்து எல்லாவற்றையும் ஆசீர்வதியும் இயேசுவ நாமத்தில் பிதாவே. என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் இப்போதும் எப்போதும் நம் அனைவரோடும் கூட சதா காலங்களிலும் இருப்பதாக.